ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம். யாருக்குன்னா இன்றைக்கி அமுதனுக்கு வந்து செகண்ட் பர்த்டே. அதுக்காக தான் இப்போ கேக் வெட்ட போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போகிறோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்கிறதுனால ஸ்கூலுக்கு லீவு. அதனால் மகேஷ் அக்காவும் பசங்களை அழைச்சிட்டு வந்திருக்கு. வீட்டில் இருக்காங்க. அக்கா வரலன்ட்டு நானும் பசங்க எல்லாரும் இப்போ அமுதன் வீட்டுக்கு போகிறோம். அமுதனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்ககிட்ட இல்லாத பொருளாக அவனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஷூ தான் வாங்கியிருக்கோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு ஷூவை காமிக்கிறேன். வாங்க பர்த்டேக்கு போகலாம். கொண்டையோடய போயாச்சு. ஆமாம், கொண்டையோட பக்கத்து வீடுங்கிறதுனால கொண்டையோட.
அதான் வெட்டப்பான்.
ஏய், கேக் வெட்டிடலாமா?
அமுதனா போய் நில்லுங்க, நிற்க வச்சு அமுதனா.
இந்த பக்கம் வா. மாட்டுப்பா.
ஏ வர மாட்டேன், வெட்டிக்கிறேன்.
வச்சு விடுல.
ஏண்டா
சரி வா அக்கா,
இதை கொஞ்சம் திறந்து விட்டு வாங்கண்ணா.
இங்க வா சின்ன குட்டி வா.
நீ போ அமுதான் அப்பா எங்கன்னு கேட்பாங்க.
அப்போ வா. ஹலோ வந்துட்டா வா. இது வாங்க, என்ன அங்க நிக்கிறீங்க எல்லாரும்? வாங்க, எல்லாம் திரும்பி நில்லுங்க.
யார் யார்
சரி, பல்லு
இரு இரு,
எங்க எங்க இவங்களோட அம்மா
வெடிக்க
யாரோட அம்மா தெரியலையே, கண்டுபிடிங்க.
அது மேலதான் கட்டினானே.
சீட்டு குளிக்க போடுறதா எங்கே தான் வருது?
என்னடா யாருக்குடா கேக்கு?
தங்கச்சி உருகி வந்துட்டு
உனக்கா? ஆத்தாவுக்கு பர்த்டேவா?
ஏய், என்ன பண்றா?
ஏ வா.
பவுடர் எல்லாம் அழிஞ்சிட்டுதான்.
கேக் மேல உருகி ஊத்தி இருக்கு.
வா, அப்புறம் இவ்வளவு பேர் வெயிட்டிங்ல நிக்கிறாங்க.
ஏன் இத்தனை கொளி ஒன்று கொளுத்தி வச்சா போதுமே அது.
இல்லைன்னா ஒயிட் பாஸ்ட்.
புடவை கட்டுறாங்க.
அழுவ கூடாதுடி, கொஞ்ச நேரம் தானே அழுவ கூடாது.
ஆட்டோ வேற வெயிட்டிங்ல நிக்குதாங்க.
வழக்கம் போல அழுகுறவன் தான் இன்னைக்கு
தலப்பால் போறோம்.
ஆட்டோனா ரெடி.
ஏப்பா இங்க வா, சிக்கன் வா. ஏன் மீன் ஏய் ஆல்ரெடி என்ன பர்த்டேவா?
ஏ கழட்டுடி. அவங்க ரெண்டு பேரும் மேட்சிங்கா சட்டை போட்டுருக்காங்க.
அவங்க அம்மா அவனுமா?
இந்த
கையில வச்சுக்க, அம்மா வச்சுக்க. அம்மா வரட்டும்.
அப்ப வா.
போ போ.
ஊதுப்பா ஊதுப்பா, மிதுன் வா.
ஊது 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 ஊது. எடுத்துடு எடுத்துடு எல்லாத்தையும் எடுத்துடு.
அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப இதாயிட்டான் போல. ஒரு அண்டா வச்சு கேட்க முடியும்.
எங்க இன்னும் வெடிக்கல?
நல்லா தான் இருந்தான்.
ஏன்?
போட்ட மூடுங்கடா. இல்ல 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 ஒண்ணு இல்ல.
தலைய வச்சு
கேக்கல கேக்கல.
சாப்பிடுற பொருள் அது.
அது
அதுல இது பண்ணாத.
அவன் அவன் தலையில வைங்கடா.
யாரு தலையில?
அமுதன் தலையில.
ஆமாங்கிறான்.
அத மிதிச்சு இது கூட சுட்டாதி.
இங்கிட்ட இங்கிட்ட
தங்கச்சி இந்த பக்கம் வா.
கொண்டா மிதுனே, கொண்டா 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 மிதுனே, இங்க வாயா.
வரானு.
கொண்டா கொண்டா.
ஏன் ஏன் அது ஏன் அடிக்கிறாங்க?
இங்க கொண்டா விண்டா மோதிரத்தை போடு.
போடுங்க போடுங்க.
திரும்ப.
ஏ வேணாம், நீ எல்லாம் பிளான் பண்ணுவ நீ.
எங்க 100 நாள் வேலை?
கை காட்டு.
இப்படி இருந்திருக்கேன்.
பாக்குறான் மோதிரத்தை. ஏய் ஜாலிதான் ஜாலிதான்
ஏய் ஏய், ஜாலி.
வாங்க, வந்து கேக் கொடுங்க பிள்ளைக்கு.
ஜாலிதான் ஜாலிதான்.
போங்க போங்க, எல்லாரும் கேக் கொடுத்துங்க.
நின்று நின்ற இங்கே கொண்ட.
இரு, இரு, அழுவோம்.
அவன் தலையில வைங்க.
அது போயிருந்தா
இந்தா இந்தா,
போறோமா?
போங்க போங்க, கேக் ஓட்டுக்கு போங்க.
நான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு உனக்கு.
வாங்க சித்தி, அக்கா வாங்க, போய் ஊட்ட விடுங்க.
தலையில மாட்டிக்கிட்டே அவனுக்கு.
இந்த இந்தாடா, இந்த பலூனோட பாரு, இங்க பலூன் உடைக்கிறத.
உங்கள்கிட்ட கொஞ்சம் வைடா. ஏய் தம்பி தள்ளி தரேன் கொண்டா.
வாங்கிக்க மாட்டேங்கிறான்.
சும்மா சொல்லிட்டு சரி வாங்க போவோமாடி.
ஐயோ
ஏ ஆட்டோ வந்து போவட்டா.
ஏ வா, ஆட்டோ வந்துட்டுடா, ஆட்டோ.
ஆட்டோ ஆட்டோ போறோம்.
அப்படி பண்றது நல்லா இருக்கு, வாங்க மாட்டேறான்.
இந்தா இங்க வா, இங்க வா, ஆட்டோ கிளம்பு.
ஏய் நான்
இங்க வா, இங்க.
நானா மொத்தமும் கொடுத்தேன் அவனுக்கு.
இந்த கையில கொடு.
ஏய் ஏய் ஏன்டா?
விட்றான்.
இங்க கொண்டா அப்பு, இங்க கொண்டா, கேக்க விட்டுவோம்.
சார் இரு இரு விட்டுறேன்.
எவ்வளோ தேவை வளர்த்தாங்க ஏழு.
இப்போ தேவை.
கொண்டு தலையறமுறை இங்க கொண்டா.
அமுதனுக்கு ஸ்பெஷலாக ஊட்டுறேன். இந்தா.
நான் வழக்கம் போல அழுகுறவன் தானே.
ம்.
தின்னு.
இரு இரு
கை கொடு, கை கொடு, கை கொடு.
இருடா, இன்னும் இருடா.
கேக்கு வச்சுட்டு கையில என்ன கை கொடுக்கற மட்டும் இதை கொடுக்குற.
இரு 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 கொண்டா.
ஐயோ அழுகுறான், விடுங்க விடுங்க விடுங்க.
கை கொடு.
இரு இரு இங்கே இங்கே பாரு, ஐயா பாரு, ஐயா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஐயா பாரு, ஐயா பாரு. ஏ ஐயா பாரு, ஐயா பாரு, ஆட்டோ.
இங்க பாரு.
ஏ ஐயா பாரு, ஐயா.
ஆ ஓகே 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 ஓகே.
ஆ என்னத்தா?
அழுவாத.
இந்தா,
ஐயா
இங்க பாரு பாரு.
ஆமா
ஆ
ஐயா, அங்க நம்ம போய்
ஆ, இது கம்மியில தான்
ஆ
டோர்ல போடுவோம்.
கொடுத்து, கம்மியில தான் அவனுக்கு கொடுத்து,
புரியல.
அதை எடுத்து கவரை எடுத்துட்டு
கம்மியில என் கம்மியில
ஆ
கொடுங்க.
கவர் எடுத்துட்டு
கவரை எடுத்து விட்டு கையில கொடுங்க அவள்கிட்ட.
ஏ கிஃப்டா மாமா,
ஏன் எடுத்து விடு. இல்லை இல்லை, கம்மியில தான்
ம்
அமுதனுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு மாமா.
கொடுத்தோமா.
ம்
அழுவுறான் நிறைய பேரை பார்த்துட்டு.
இந்த பிளேட் எங்க?
ஓ உங்க ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கா?
அப்படியா?
அவங்க அப்பா ஆபீஸ்ல இருந்து அவனுக்கு அமுதனுக்கு கிஃப்ட் வந்திருக்கு. ஏ வாங்கிக்கடி வாங்கி.
ஓகே ஓகே ஓகே. அரே கிஃப்டா இருக்குடா, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு.
ஓபன் பண்ணு. நான் தான் தூக்கணும் உனக்கு.
அவன் வந்து
அமலக்கா வச்சுக்கிட்டான், அமலக்கா வச்சுக்கிட்டான்.
ம் ம் பிரிங்க பிரிங்க.
பிரிங்க பாப்போம் என்னன்னு.
எப்படி?
மேல இருக்கு பாருங்க குச்சி.
எங்க அழுகுறாமா, ஒரு 4 பேரையே பாத்துக்கிட்டு இருக்கவனுக்கு ஒரு 10 பேரை பார்க்கவே அவனுக்கு.
ம்
ஆமாம், இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போடுங்க.
இது ஒன்று. டேய் டேய்.
பெயிண்டிங்கா? ஸ்கெட்சா?
ஸ்கெட்சா கலரா?
டபுள் ரேட்டுமோ
யாருக்கு யாருக்கு கொடுக்கணும்?
ஆ
எங்கள் ஓனர் கொடுத்தது.
ஓ பெண்ணு மாமா, மார்க்கர் மாமா.
ம்.
பண்ணிக்கலாம். அவங்க இது வந்து அவங்க அண்ணன் மிதுனுக்கு தான் யூஸ் ஆக போகுது. இந்தாடி.
இந்தா, உனக்காக கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லு.
ஏய் ஜாலி சிரிக்கிறான் அவன். பிடிச்சிருக்கா உனக்கு?
எல்லா கலருமே ரெண்டு ரெண்டு இருக்கு. அந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு.
ஆமா, அந்த பக்கம் ஒண்ணு இருக்கு.
ஏன் வேற தம்பியெல்லாம் இருக்காங்க, தம்பியெல்லாம் இருக்காங்க.
குச்சி மிட்டாய் இருந்தாலும் எடுத்து எடுத்து தும்பா.
ம்.
ஆமா, அமுதன் பர்த்டேக்கு வந்தாச்சு. இங்க எல்லாருக்கும் சொல்லலை, வீட்டுக்கு பக்கத்துல உள்ளவங்களை மட்டும் கூப்பிட்டுருந்தாங்க. எல்லாரும் வந்து சூப்பரா கேக்லாம் வெட்டி அழுவையும் மூட்டியாச்சு. எல்லாரும் கேக்கு ஊட்டியே அமுதனை அழுவ வச்சுட்டாங்க. இப்பதான் இருக்கான். ஏ கேக் வாங்க, கேக் சாப்பிடுவோம்.
நீ ஊட்டு. ஆ வச்சுக்க, ஆ வச்சுக்க. ஆமா, இவன் என்ன வருவான். சரி, ஆத்தா ஷூ எடுத்திருக்காங்களா?
இந்தாடி,
இல்லையா? ஆத்தா ஷூ எடுத்துட்டு வந்திருக்காங்களா? அமலாக்கா காமிச்சியா இல்லையா? சூப்பரா இருக்குடா ஷூவெல்லாம்.
இந்தா இது, இந்தா சபா. எங்க ரெண்டு பேருக்கு உள்ளது.
உட்காருங்க, சாப்பிட்டுட்டு போலாம்.
எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஒயிட் ஃபாரஸ்ட்.
உள்ள உட்காருடி, உள்ள உட்காரு.
வாங்கிட்டியாடி?
ஏய், கேக் சாப்பிடலையா? டேய்.
எனக்கு
எனக்கும் ஒயிட் பாஸ்
இங்க வா, கேக்கு.
அங்கே
இந்தா, இதை எடுத்து கொடு.
நீ சாப்பிடலையா?
சாப்பிட்டுட்டேன்.
இது போடு.
இதை வச்சு கொடு.
இது எடுக்கணும்டா.
நீ வச்சு கொடு. எடுத்தவங்க வச்சு கொடுங்க.
ஏய்,
ம் ம்.
சரி.
அவங்க ஃபேமிலி போட்டோ எடுக்கலாம்னு தான் நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்துட்டோம்.
அழுதுகிட்டு எல்லாரும் அப்புறம் அப்புறம் கேட்பாங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அங்க பாரு, அங்க பாரு.
போன உதவி அழுவ, இந்த மாதிரி அழுவ.
சரி, நின்றுக்கிட்டு போட்டாடு போட்டாடு. செருப்பெல்லாம் தெரியணுமே, சுவாலாம். ஆ, நின்று.
டேய் அமுதன், இங்கே பாரு, இங்கே பாரு.
பர்த்டேக்கு பர்த்டே அழுகுறான்.
அழக்கூடாது, அழக்கூடாது.
அழக்கூடாது.
பொத்து பொத்து
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்கிறா.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
நல்லா இருக்குல்ல, ஹாய்லாம் சொல்லுவாங்க.
என்னமோ இப்படி அழுகுறானே.
சரி, தூக்குடா, தூக்குடா.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
அமுதன் பர்த்டே சிறப்பாக முடிஞ்சிருச்சு. நீங்கள் எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாருமே அமுதனுக்கு வந்துட்டு வாழ்த்து சொல்லுங்க. உங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அமுதனோட பேர் வந்து நாங்கள் அமுதன் வந்து அவனோட பெட் நேம். ஆனால் அவனோட பேர் என்னன்னா லிஜோராஜ் தான் அவனோட பேர்.
லிஜோராஜ்.
எனக்கே தெரியல. நாங்கள் இங்கே அமுதன் அமுதன் கூப்பிட்டு அமுதன்னே சொல்லுவோம். அமுதனுக்கு கண்டிப்பாக எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க. அவனுக்கு இது செகண்ட் பர்த்டே. அழுகுறான், அவன் கூட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு அழுகுறான். ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சாச்சு. கேக்கெல்லாம்
பேர் என்னடா? லியோ ராஜா?
லிஜோராஜ்.
லிஜோ, லிஜோராஜ்.
லிஜோ, லிஜோ ராஜ். ஓகே.
அமுதனோட பேர் அதுதான். வீட்டில் இங்கே எல்லாரும் கூப்பிடுறது அமுதன். பர்த்டே முடிஞ்சிருச்சு, அழுகுறாப்புல.
ம். <laughs> டேய்.